திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருமந்திரத்தின் பாயிரத்தின் மும்மூர்த்தி என்ற தலைப்பில் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். திருமூலர் திருவடிகளே சரணம், முருகப்பெருமான் திருவடிகளே சரணம். ஈசன் இருக்கும் இருவினை அப்புறம் பீசம் உலகில் பெருந்தெய்வம் ஆனது ஈசன் அது இது என்பர் நினைப்பிலார் தூசு பிடித்தவர் தூர் அறிந்தார்களே. தூர்னா என்ன சொல்லுவோம்? வேர். வேர்னா என்ன? ஆணி வேராகிய அந்த இறைவனை வந்து நம்ம சொல்லுவோம். ஈசன் இருக்கும் இருவினைக்கு அப்புறம், இந்த இருவினையை தாண்டி ஈசன் வந்து இருக்கிறார். இந்த பூமி வந்து இரண்டு தன்மையில் இருக்குது. இருள் ஒளி, இன்பம் துன்பம், செயற்கை இயற்கை, ஜனனம் மரணம் என்று இரு தன்மையில் இருக்குது. அதனால் இது வந்து இருவினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இருவினை வந்து என்னன்னா இந்த கண்மமும் மாயையும், ஆணவம் கண்மம் மாயை. இந்த இருவினை வந்து கண்மம் மாயை, இந்த கர்ம வினையும் இந்த மாயையும் தான். இதையும் தாண்டி ஈசன் இருக்கார். இந்த இருவினைக்கு தாண்டி நம்ம போகும்போது நம்ம ஈசனை அடையலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்து என்ன? பீசம் உலகில் பெருந்தெய்வம் ஆனது. பீசம் உலகில், பீசம்னா தாமரை மொக்கு, தாமரை மொக்கு போன்ற அந்த அருவுரு, இந்த அருவுரு தான் இந்த பெருந்தெய்வம், இந்த உலகத்தை படைச்சி அது பெருந்தெய்வமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஈசன் அது இது என்பர் நினைப்பிலார். ஈசன் அது இது என்பர் நினைப்பிலார். இந்த அருளால் அகம்புறம் தூய்மை யானோர் உண்மையான முதன்மையான மூலத்தை அறிந்தவர். இந்த மூலத்தை அறிகிறவங்க என்னன்னா அது இதுன்னு நம்ம வந்து பிணற மாட்டாங்க. தூய்மையான அவங்க என்னன்னா அகந்தூய்மை திருவைந்தெழுத்தாலும், திருவைந்த எழுத்து என்னன்னா சிவாய நம, திருவைந்த எழுத்து புறந்தூய்மை வெந்நீராலும் அமைவன. அது இது அதுவும் இதுவும் என வேறுபாடும், அதுவே இது என ஒற்றுமையும், அதுவாகிய இது என ஒற்றுமை வேற்றுமையாகிய இருமையும் குறியாமல் விளங்கும் பொதுமை புணர்ப்பு. என்ன சொல்றாரு? தூசு பிடித்தவர் என்னன்னா தூய்மையானவர், தூய்மையானவர் என்று இது வந்து பொருள்படும். இந்த ஈசன் இருக்கும் இருவினைக்கு அப்புறம் பீசம் உலகில் பெருந்தெய்வமானது ஈசன் அது இது என்பர் நினைப்பினர் தூசு பிடித்தவர் தூர் அறிந்தாரே. இந்த தூசு பிடித்தவர் என்பது இந்த இறைவனை பிடித்தவர். தூராகிய வேர், இந்த வேரை சொல்கிறோம்ல, ஒரு மரத்துக்கு வந்து வேர் தான் அத்தாட்சியாக இருக்குது. அதனால் இந்த தூர் அறிந்தார்களே, இந்த தூராகிய வேராகிய இறைவனை அறிந்தார்களே. எதை? தூசி என்ற இந்த தூய்மையானவனை புறந்தூய்மையும் செய்து அகந்தூய்மையும் செய்து அந்த பெருந்தெய்வமாகிய இறைவனை அடைஞ்சாங்கன்னா இந்த இருவினையை தாண்டி யார் அந்த ஈசனை அடையிறாங்களோ அவங்க தான் இந்த இறைவனை வேற இருந்தவர் தூயவர், இந்த தூய்மையானவர் என்று அதில் வந்து கூறுறாரு. ராப்பகல் இல்லா இடத்தே நானும் இருக்க வேண்டுகின்றேன் வெண்ணிலாவின் பாடுவார். அதுதான் இந்த இருவினை, ராப்பகல் இல்லா இடத்தே நானும் இருக்க வேண்டுகிறேன் என்று வள்ளல் பெருமானும் பாடுவார். அதான் இந்த இருவினை, இந்த இருவினையாக வந்து நமக்கு வந்து ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும், ஒரு ஆணவத்தையும் கண்மத்தையும் மாயையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த இருவினை எப்படி ஏற்படுதுன்னா நம்ம செஞ்ச ஒரு சில கர்ம வினைகளால ஏற்படும். இந்த கர்ம வினை வந்து நம்ம தானமும் செஞ்சு தவமும் செஞ்சு அதை நம்ம குறைச்சிக்கிட்டே வந்து இறைவனை அடைகிறதுக்கு உண்டான வழியை வந்து நம்ம பார்த்துக்கணும். இந்த மனித பிறவியை வந்து எதுக்கு எடுத்தோம்னா இந்த இறைவனை அடையிறது, இந்த பிறப்பும் இறப்பும் இல்லா இந்த இறைவனை அடைகிறது தான் நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கோம். எனவே அனைவரும் தானமும் தவமும் செய்து எல்லா வல்ல என் பெருமானாகிய ஈசனை அடையுமாறு அனைவரும் தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஈசன் இருவினைக்கு அப்புறம் மறுபடியும் பார்க்குறோம். இந்த இருவினை அவர் வந்து பிறப்பும் இறப்பும் என்ற இருவினை கடந்ததுனால இந்த இருவினைன்னு போட்டிருக்காரு. ஆதியும் அந்தமும் இல்லாமல் அந்த ரெண்டுமே இல்லாமல் அவங்க ஒரு நிலையில் இருக்கிறதுனால இந்த ஈசன் அதுதான் அப்புறம் பீசம் உலகில். இந்த பீசம் உலகில் தாமரை முக்கு வந்து ஏன் சொன்னாங்கன்னா, தாமரை வந்து ஞான மலர்ச்சி, இந்த மலர் வந்து மலர்றதுனால ஒரு தேன் உருவாகும். இந்த அமுத தேனை வந்து யார் உண்டார்களோ அவங்க வந்து இறப்பில்லா நிலை போவாங்க. அது வந்து யோகத்தில் வரும். அதே மாதிரி நம்மளும் நம்ம உடம்புல வந்து அந்த அமுத தேனை வந்து யார் ஊற வச்சிருக்காங்களோ நம்ம உடம்புலேயே அவங்க வந்து இறப்பில்லா நிலையை வந்து அடைவாங்க, ஒளி தேகம் அடைவாங்க அப்படின்னு இந்த என்ன சொல்றாரு, இந்த முக்கு போன்ற தாமரை, இந்த தாமரை வந்து குறிப்பிட்டதுக்கான காரணம் பீசம் உலகிற் பெருந்தெய்வமானது. தாமரை மலரில் இந்த நம்ம சகசிராரத்தில் தாமரை மலர் போன்று இருக்கு, அதனால அது வந்து பெருந்தெய்வமானது. அந்த மலரில் மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார் என்று சொல்றாங்கல்ல, அதுக்கு தான் அந்த பீசம் என்ற இதை வந்து நம்ம கொண்டு வரோம். இத்துடன் இந்த பாடல் வந்து முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பாடலில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.